கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். 100க்கு 100 உண்மையான வார்த்தைகள்ங்க. நம்ம யாரை மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுளை ஒரு நாளும் நம்ம மறக்கவே முடியாது, மறக்கவும் கூடாது. அவர் கற்பனையும் அல்ல, கற்சிலையும் அல்ல. நம்ம முருகா அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய நம்முடைய முதல் கடவுள் தான் முருக கடவுள். நாளைய தினம் ஜூன் மாதத்தோட 1ஆம் தேதி 1/6/2025. எந்த ஒரு புது வருடத்தோட முதல் நாளும் எந்த ஒரு மாதத்தோட முதல் நாளும், அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, அந்த நாளுக்கான திதி என்ன, அந்த திதிக்குரிய கடவுள் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டு வழிபாடு செய்வது தான் வழக்கம். நம்முடைய சேனல்ல நான் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தொடங்கக்கூடிய அந்த மாதம் நமக்கு எல்லா வகையிலும் நன்மைகளை தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாளுக்குரிய கடவுளை வழிபடுவது வழக்கம். நாளைய தினம் வைகாசி மாதத்தோட வளர்பிறை சஷ்டி ஞாயிற்றுக்கிழமை. இதை விட வேற வேற நல்ல வாய்ப்பு நமக்கு வேண்டுமா என்ன? நாளை யாருமே தவற விடாதீங்க. போன மாதம் மே மாதம் சிலருக்கு நல்ல மாதமாக இருந்திருக்கலாம், அவர்களுடைய கனவுகள் நிறைவேறி இருக்கலாம். ஆனால் இன்னும் சிலருக்கோ இது என்னடா மாதம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். எப்படா இந்த மாதம் முடியும், ஒரு புது மாதத்துக்குள்ளார எப்ப காலடி எடுத்து வைப்போம், வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சி வேணும், புதிய முயற்சிகளை நம்ம போடணும், புதிய வாய்ப்புகள் நமக்கு வரணும், நம்ம இந்த உலகத்திற்கு நாம் யாருன்னு சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். நாளைய தினம் முதல் மாசத்தோட முதல் நாளே நம்ம முருகரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு நாளை மாதத்தின் முதல் நாள் சில தீப வழிபாடுகளை நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுளுக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது, நாளை ஞாயிறு, நிறைய பேர் நான்வெஜ் சமைப்பீங்க. அதனால இப்ப நம்ம சொல்லக்கூடிய தீப வழிபாடுகளை நாளைக்கு நான் சமைச்சே ஆகணுங்க, என்னால தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க காலையிலேயே இந்த தீப வழிபாட்டை செஞ்சிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது இன்று இரவு 8 மணிக்கு மேல ஆரம்பிச்சு நாளை இரவு 8 மணி வரைக்கும், அதாவது 7:59 மணி வரைக்கும், ஞாயிறு இரவு 7:59 மணி வரைக்கும் இருக்குது. அதனால நீங்க அசைவம் நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறவங்க காலையிலேயே தீப வழிபாடை முடிச்சிடுங்க. கோயிலுக்கு போறதுன்னா போயிட்டு வாங்க. இல்லைங்க நாளைக்கு நாங்க அசைவம் சமைக்கல அப்படிங்கிறவங்க நீங்க பொறுமையா மாலை நேரத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போயிட்டு அவரை தரிசனம் செய்துட்டு இந்த மாதத்துக்குள்ளார அடி எடுத்து வைக்கலாம். ஏன்னா சில பேர் புதுசாக ஒரு ஸ்கூல் போய் சேருவாங்க, புதுசாக ஒரு வேலைக்கு போய் சேருவாங்க. அதில் அவர்கள் வந்து நினைத்த மாதிரி வெற்றி அடைஞ்சு எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேர், ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைப்பதற்கு நாம் எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப் வந்து நாளைய தினம் நாம் ஏற்றக்கூடிய தீபம் தான். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து பாருங்க. இப்போ 3 வகையான தீபங்கள் நான் சொல்ல போறேன். அதை நான் செய்முறையும் நான் செஞ்சு காமிச்சிடுறேன். எந்தெந்த பிரச்சனைக்கு என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
முருகருக்கு விசேஷமான ஏதாவது ஒரு நாளா, அது செவ்வாய்க்கிழமையா அல்லது சஷ்டியா அல்லது கிருத்திகையா, எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய நினைவுக்கு முதல்ல வரது இந்த வெற்றிலை தீபம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றிலை தீபம் அள்ளித்தரக்கூடிய வெற்றிகள் எண்ணில் அடங்காதது. அதுவும் நம்ம சேனல்ல இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி பயனடைந்தவர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போதுங்க. அவ்வளோ பேர் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நான் வீடு கட்டிட்டேன், கிரகப்பிரவேசம் நடக்க போது, என்னுடைய இடம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்துடுச்சு, நான் 3 மாதம் ஏற்றினேன், நான் 9 மாதம் ஏற்றினேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. நானும் 1 வருஷம் ஏற்றுறேங்க, எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து நீங்கள் உங்கள் நம்பிக்கையை விட்டுடாதீங்க, தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நாள் நல்ல பலன் கிடைத்தே தீரும். இது வந்து இடம் சார்ந்த பிரச்சனைக்கு தான் சொன்னோம். ஆனால் இதை அவங்கவுங்க பிரச்சனைக்கு வேண்டிக்கிட்டு அதுலேயும் நல்ல பலன் கிடைச்சிருக்குது. குழந்தை வரம் கிடைச்சிருக்குது, நல்ல வேலை கிடைச்சிருக்குது, விருமண பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க, விருமண படிப்பு தன்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இடம், நான் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், என் மனைவி ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அந்த மனைவி இருக்கக்கூடிய இடத்துக்கே எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு நினைச்சேன். அதுவும் வந்து இந்த வெற்றிலை தீபத்தால கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தீராத நோய் தீர்ந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கடன் பிரச்சனை எங்களுக்கு படிப்படியாக குறைய தொடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு நாள் மட்டும் ஏத்தனா கிடைக்காது. வெற்றிலை தீபம் அப்படிங்கிற இந்த ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு உங்களுடைய கடின உழைப்பு அதையும் போட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு வந்தே சேரும். அதனால நாளை மாதத்தின் முதல் நாள் ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த காம்பு பகுதிகளை எல்லாம் கிள்ளி இந்த எண்ணெயிலே போட்டுடணும். நெய் அல்லது நல்லெண்ணெய், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று. முருகன் படமோ சிலையோ இருந்ததுன்னா அதற்கு முன்பு இதை ஏற்றி வைங்க. 5 நிமிஷம் இந்த தீபத்திற்கு முன்பு அமருங்க. மானசீகமாக பிரார்த்தனை பண்ணுங்க. முருகனிடம் சரணாகதி அடையுங்க. தொழில் முன்னேற்றமா, திருமண கை கூடணுமா, குழந்தை வரம் வேண்டுமா, குடும்பத்திற்குள்ளார ஒற்றுமை வேண்டுமா, பொருளாதார முன்னேற்றம் அடையணுமா, எது வேண்டுமோ உங்க அப்பா கிட்ட பேசுற மாதிரி முருகர்கிட்ட பேசுங்க. எந்த ஒளிவு மறைவும் இல்லாம கேளுங்க, நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். கால தாமதம் வேணா ஆகலாமே தவிர நடக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு யாராலையுமே வைக்க முடியாதுங்க. அதனால முழு நம்பிக்கையோட இதை நீங்க செய்யுங்க, கை மேல் பலன் நிச்சயம். இரண்டாவது நாம் பார்க்கக்கூடிய தீபம் பாலாடை தீபம். குழந்தை வரம் வேண்டுவோர் ஒவ்வொரு சஷ்டிக்கும் தவறாம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக அடுத்த ஒரு வருடத்திற்குள் குழந்தை வரம் நிச்சயமாக பிறக்குங்க. இந்த பாலாடை தீபம் அப்படிங்கிறது இது வெள்ளி பாலாடை. நீங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாலாடையை பயன்படுத்தக்கூடாது. இன்னொரு பாலாடை இருக்குது, இண்டாலியம் மாதிரி இருக்கும், அந்த பாலாடை கூட நீங்க பயன்படுத்தலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாலாடையெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து மாலை நேரத்தில், சஷ்டி இருக்கக்கூடிய நேரத்தில் மாலையோ அல்லது காலையோ ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் பூஜை அறையில முருகர் முன்பு அமர்ந்து இந்த தீபம், நெய் தீபமாவது நல்லெண்ணெய் தீபமோ, இந்த தீபமானது முருகரை நோக்கி ஏற்ற வேண்டும். இப்போ மற்ற தீபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாலாடை தீபம் அப்படிங்கிறது முருகரை நோக்கி நாம் ஏற்ற வேண்டும்ங்க. அதே போல இந்த தீபம் நீங்க ஏற்றும் பொழுது ஒரு டம்ளர் காய்ச்சின பால், ஒரு டேபிள் ஸ்பூன் கற்கண்டு, இது ரெண்டும் அவசியம் நெய்வேத்தியமாக வைக்கணும். இந்த தீபம் ஏற்றிட்டு நீங்க மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த பாலையும் கற்கண்டையும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகள், சின்ன பசங்க விளையாடுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தரலாம். இல்லைங்க எங்க வீட்டுக்கிட்ட யாருமே அப்படி கிடையாது, அப்படி நாங்கள் கொடுத்தாலும் யாரும் அதெல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்றவங்க கணவன் மனைவி இருவருமே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்கண்டை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு டெய்லியுமே சாப்பிடலாம். பாலை நீங்கள் பகிர்ந்து குடிச்சிடலாம். இது ஆரம்பிக்கும் நாள் வந்து வளர்பிறை சஷ்டியாக இருக்கணும். தேய்பிறை சஷ்டியில முதன் முதலாக இதை நீங்க ஆரம்பிக்க கூடாது. வளர்பிறை சஷ்டி, இப்ப நான் இன்னைக்கு தாங்க இதை பார்க்கறேன், நாளைக்கு நான் ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். நாளைக்கு வளர்பிறை சஷ்டி. இப்போ ஒரு வளர்பிறை சஷ்டியில ஆரம்பிச்சுட்டு இங்க நீங்க கண்டினியூஸா தேய்பிறை வளர்பிறைன்னு செய்யலாம். ஆனா ஆரம்பிக்கிறது முதல் முறை ஆரம்பிக்கிறது தேய்பிறையில ஆரம்பிக்காதீங்க. இது ஒரு மணி நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களே இதை குளிர்விச்சிடலாம். ஸோ இதையும் நாளைக்கு நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான துவரம்பருப்பு தீபம். அதாவது தூர் டால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த துவரம்பருப்பு தீபம் தாங்க. நல்ல வேலை வேண்டும், மனதிற்கு பிடித்த வேலை வேண்டும், அல்லது அந்த வேலையில எனக்கு நல்ல அங்கீகாரம் வேணும், அதில் வந்து எனக்கு உயர் பதவி வேணும், ப்ரமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், வேலை சம்பந்தமான என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்க வேலை கூட இந்த துவரம்பருப்பு தீபம் போட்டு கிடைச்சிருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன் வந்திருக்குது. நான் போடக்கூடிய அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை போயிட்டு தினம்தோறுமே செக் பண்ணி பாருங்கள். அவ்வளவு உண்மை சார்ந்த விஷயங்கள் என் லைஃப்பில் இப்படி நடந்திருக்குது, அப்படி நடந்திருக்குது அப்படின்ட்டு எத்தனை பேர் எவ்வளோ சந்தோஷமாக தங்களுடைய அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதனால் வேலை விஷயம், உங்கள் பொண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ வேலை வேண்டும். 3 மாதம் ஒரு வேலைக்கு போகிறான், அதுக்கப்புறம் நின்றுடுறான். திரும்ப இன்னொரு கம்பெனியில் போய் சேர்றான், அங்கே 1 மாதம் தான் போகிறான், அதுக்கப்புறம் நின்றுடுறான். ஏதோ ஒரு பிரச்சனை.
இவங்கிட்ட பிரச்சனையா அல்லது கம்பெனியில் பிரச்சனையான்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை, நிலையான வேலை இல்லை அப்படிங்கிறவங்க அவரோ, அதாவது குறிப்பிட்ட நபரோ அல்லது அவருடன் பிறந்தவரோ பெற்றோர்களோ இந்த தீபத்தை முருகனுக்காக ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த பதிவில் நம்ம 3 முக்கிய தீபங்களை பார்த்துருக்குறோம். உங்ககிட்ட கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்று தான், முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தினம்தோறும் இதை மாதிரி நல்ல பதிவுகளை 4 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு புண்ணியம் சேரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.